ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய அனுராதபுரம் மாவட்டம் தபால் மூல வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் அனுராதபுரம் மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு வாக்குகளை பெற்றுள்ளார். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை எட்டாயிரத்து இருநூற்று பதினெட்டு வாக்குகள். இது ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் அனுராதபுரம் மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது வாக்குகளை பெற்று அனுராதபுரம் மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்பில் வெற்றி பெற்றுள்ளார்.